கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தில் இந்த செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான அமல் தான் பெருநாளுடைய தினம் பத்தாவது நாள் உதஹியாவுடைய அமல். நாம் எல்லாம் ஹஜ்ஜி பெருநாளை நெருங்குகிறோம். துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாள். இந்த நாள்ல செய்யக்கூடிய அமல்கள்ல பெருநாளுடைய நாம் பல அமல்களை நாம் செய்வோம். திர்மிதியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹர் அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராக்கித் தம். இந்த பெருநாளுடைய தினம் பத்தாவது நாள் யௌமுன் நஹர், இந்த நாட்களில் அடியான் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது இந்த உல்ஹியாவுடைய அமல் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உழ்ஹிய்யா கொடுப்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம் இந்த பெருநாளுடைய தினத்தில். கண்ணியமானவர்களே, ஹாக்கிமுடைய ரிவாயத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமாவே ரலியல்லாஹு அன்ஹா, உழ்ஹிய்யா கொடுங்க. கொடுப்பதின் காரணமாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? அதனுடைய முதலாவது அறுக்கும் பொழுது முதல் இரத்தத்துடைய சொட்டு கீழே விடுவதற்கு முன்னால் நீங்கள் செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் அந்த மிருகத்தை மீசானுடைய தராசிலே நன்மைக்காக வேண்டி வைப்பான். அதனுடைய முடிகளோட, அதனுடைய குழம்புகளோட, நகங்களோட கியாமத்துடைய நாள்ல வரும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு முக்கியமான ஒரு அமல். கண்ணியமானவர்களே, அஹ்மத் இப்னு மாஜாவுல வருது, ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மா ஹியல் அதாஹி, இந்த உழ்ஹிய்யா, இந்த குர்பானி கொடுக்கிறதுன்னா என்ன? சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த வழிமுறை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை நீண்ட சம்பவம், அறுக்க கொண்டு போகிறார்கள், அறுக்க முடியல, அதற்கு பகரமாக அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து ஒரு செம்மறி ஆட்டை அனுப்புகிறான். அன்று செய்த தியாகம் அல்லாஹுக்கு பிடித்து விட்டது. அல்லாஹ் இதை தொடர்ச்சியாக கியாமத்துடைய நாள் வரைக்கும் வைத்து விட்டான். இதுதான் இந்த உதுஹியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமாலனா, அப்படி உதுஹியா கொடுக்கிறனால என்ன கிடைக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுக்கிறான். அந்த பிராணி, அந்த மிருகத்துடைய உடம்புல ரோம எத்தனை ரோமங்கள், எத்தனை முடிகள் இருக்குமோ அத்தனை முடியுடைய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை கொடுக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த உதுஹியாவுடைய அமலுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த ஹஜ்ஜி பெருநாளை சிறந்த முறையில் நாம் கழிப்போம். இந்த உதுஹியாவுடைய அமல் ஏன் அல்லாஹ் கடமையாக்கினான், அதாவது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் ஷரியத்தாக ஆக்கினான். நாலு ஹிக்மத்துகளை கூறுகிறார்கள். முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத்.
முதலாவது காரணம் இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத். இரண்டாவது, வசதி உள்ளவர்கள் இந்த ஆடுகளை கொடுப்பது, இந்த மாடுகளை கொடுப்பது, இந்த உலஹியா கொடுப்பது ஏன்? அவர்களுடைய அந்த வசதிகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக. நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ் எனக்கு வசதியை தந்திருக்கிறான், இதற்கு நன்றி செலுத்துவதற்காக வருடா வருடம் இந்த உலஹியாவுடைய அமலை நான் செய்கிறேன். மூன்றாவது கண்ணியமானவர்களே, ஏழைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக. அன்று நாம் சந்தோஷமாக இருப்போம். எத்தனையோ ஏழைகள் அன்று வளமையாக சாப்பிடக்கூடிய சாப்பாடை தான் சாப்பிடுகிறார்கள், சிலர் அதுவும் இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த ஏழைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக உதஹியாவை அல்லாஹ் ஷரியத்தாக்கி இருக்கிறான். நான்காவது, அந்த உதஹியாவை கொடுப்பவருடைய குடும்பம் அன்றைய நாள் சந்தோஷம் அடைகிறது, சந்தோஷம் அடைகிறது. அவர்களும் அந்த மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள், சந்தோஷமடைகிறார்கள். இந்த நான்கு காரணங்களுக்காகத்தான் அல்லாஹ் உதஹியாவை இந்த உம்மத்துக்கு ஷரியத்தாக ஆக்கியிருக்கிறான்.